அங்க மராத்தி மானூஸ் பிரச்சனை போயிட்டு இருக்கு. அந்த இதுல பிருகன் மும்பை இதுல வந்து கார்பரேஷன் எலெக்ஷன்ல வந்து மண்ணின் மைந்தர்கள் பிரச்சனை சூடா இருக்கிற போது இவர் வந்து மும்பைய பாம்பேன்றாரு. அதுவே பெரிய தப்பு. மும்பை போயிட்டு நீங்க வந்து பாம்பேன்னு சொல்லக்கூடாது. இப்ப எல்லாருமே மும்பைன்னு தான் சொல்லணும். பேரு மாத்தியாச்சு. இப்ப சென்னையை மெட்ராஸ்ன்னு சொன்னா தமிழ் ஆர்வலர்கள் எல்லாம் கோச்சுப்பாங்கல்ல, பேரை மாத்தியாச்சு அபிஷியலா கெசட்ல. எதுக்கு இப்ப மெட்ராஸ் மெட்ராஸ்ன்னு சொல்றீங்க? மெட்ராஸ்னு ஒரு அற்புதமான படத்துக்கு வேணா பேரா இருக்கலாம், வந்து நீங்க ஜென்ரலா ரெஃபர் பண்ணக்கூடாது. அது பண்ணது மட்டும் இல்லாம மும்பை வந்து மகாராஷ்டிராக்கு மட்டும் சொந்தம் இல்லைன்னு சொன்னதுதான் பிரச்சனை ஆயிடுச்சு. அதுதான் ராஜ் தாக்கரே ரொம்ப கேவலமா பேச ஆரம்பிச்சிட்டாரு. அது சென்சிட்டிவ் டாபிக். அங்க வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா பேசணும். மும்பை எங்களுக்கானது, எங்களுக்கு இடம் இல்லைன்னு மகாராஷ்டிராக்காரங்க பேசும்போது எல்லாருக்குமானதுங்கிறத சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாருக்குமானதுதான். ஆனா வந்து அவங்க அந்த வெறுப்பு அரசியலை பயன்படுத்துறதுக்கு இவர் ஒரு வாய்ப்பு கொடுத்துட்டாரு. ஏன்னா இவர் ஒரு லூஸ் டாக் பண்றவர் ஜென்ரலா வந்து.
இல்ல அவரு.